காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
ரொம்ப அருமையான அற்புதமான இந்த பாடல் காலங்களில் அவள் வசந்தம் என்கிற இந்த பாடல் இயற்றியவர் பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் அவர்கள், இசையமைத்தவர் MS Viswanathan, பாடலை பாடியவர் வந்து PB Srinivas அவர்கள். லெஜெண்டரி பேர் நம்ம ஜெமினி கணேசன், சாவித்ரி அம்மா இவர்கள் லெஜெண்டரி பேர். அவங்க நடித்த இந்த அருமையான பாடல். ஜோதிட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சம்டைம்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி சொல்ல தோணுது because பாடலில் வந்து ஜோதிட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. எடுத்தோடனே சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்குது. வசந்த காலம் ஸ்ப்ரிங் சீசன் வந்து சுக்கிரன், மல்லிகைப்பூ அந்த வாசம், அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல், அது எல்லாமே வந்து சுக்கிரனை குறிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து புறாக்கள், அதில் வந்து கொஞ்சம் அந்த ராகு இன்ஃப்ளூயன்ஸும் சரி, அதாவது சுவாதியில் இருக்கிற அந்த துலா ராசி இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது. அண்ட் இந்த பாட்டில் வந்து ஒரு அருமையான ஓவரால் வந்து மார்கழி மாதம்னு சொல்கிறாங்க. அந்த மார்கழி பனி சீசன். ஸோ அந்த சாயாகிரக இன்ஃப்ளூயன்சஸும் டிரெக்டாக இருக்குது. ராகு கேது இருந்தாலும் மெயினாக வந்து சுக்கிரனோட கம்ப்ளீட் இன்ஃப்ளூயன்ஸ். ஓவியம் வந்து இங்கே கவியரசு கண்ணதாசன் என்ன சொல்கிறார் என்றால் வந்து எழுத்து, அதாவது ஓவியம் ஜெயராஜ் அவர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த ஓவியம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் வந்து இதுக்கு ஒரு நோட்ஸ் நமக்கு போட்டிருக்காரு. அதாவது கலைகளிலே அவள் ஓவியம் என்று அவர் வந்து அந்த ஜெயராஜோட பெயிண்டிங்ஸ் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி சொல்லியிருக்கதா சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பறவைகளில் அவள் மணிப்புரா. மணிப்புரா பார்த்தீங்கன்னா வந்து அந்த அதோட கலரே யுனிக், அது கழுத்துக்கிட்ட இருக்கிற அந்த இது. ஸோ அந்த பிங்கிஷ் கலர். ஸோ பாடல் முழுக்க அந்த கலை நயம் மிக்கும் மாங்கனி. ஸோ தனுர் மாச இன்ஃப்ளூயன்ஸும் அந்த மாங்கனி, அந்த மாங்கனியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ஸ்வீட் மேங்கோ. கொஞ்சம் குரு இது வந்தாலும் பாடல் ஓவரால் வந்து கம்ப்ளீட்டாக சுக்ராவோட பியூட்டிஃபுல் இன்ஃப்ளூயன்ஸு. ஸோ பறவைகளில் அவள் மணிப்புரா, பாடல்களில் அவள் தாலாட்டு சொன்னீங்க இல்லைங்களா? அந்த மாங்கனிங்கிற இடத்துலையும் தாலாட்டு குழந்தைகளுக்கான பாட்டு அப்படின்னு சொல்கிற இடத்துலும் அந்த தனுர் மாதம் மார்கழி இன்ஃப்ளூயன்ஸை சொல்கிறதுனால தன்னுடைய காதலை வந்து அந்தளவு ஹை லெவலாகவும் எடுத்துகிட்டு போகிறார் நம்ம ஹீரோ. ஸோ
பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை.
ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து பால் போல் அந்த இன்ஃப்ளூயன்ஸும் சரி, அவள் வந்து அந்த அன்னை லெவல்லையும் எடுத்து வைக்கிறார். அந்த காதலியை வந்து முதலேருந்து பார்த்தீங்கன்னா அவள் வசந்தம், அவள் எப்படி அணைக்கிறாள், எப்படி பார்க்கிறாள், எப்படி இது ஒன்று ஒன்றுத்தையும் சொல்லிட்டு வந்து அன்னை லெவலில் வந்து அந்த காதலியே பார்க்கும் பொழுதும் சரி, இவ்வளோ ஒரு அருமையான காதல் அப்படின்றது வந்து அந்த காதலிக்கு தெரிகிறது இதில். ஸோ இந்த பாட்டை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். கவிஞர் கண்ணதாசனோட பாடலை பற்றி நம்ம என்ன பெருசாக சொல்கிறது? பட் இதோட இலக்கிய நயத்தையும் சுவை நயத்தையும் மல்லிகை அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து அந்த இடைத்தொடர் குற்றியலுகரம் என்று படித்ததாக ஞாபகம் அந்த காலங்களில் எனக்கு. ஸோ இந்த ஒரு அருமையான பாட்டை வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். இதோட இன்ஃப்ளூயன்சஸ் அண்ட் சில ஜோதிஷ விளக்கங்கள் தானாகவே வந்துடுது. பட் ரொம்ப செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி பியூட்டிஃபுல் சாங்.